அசோக் நகர் எம்.ஏ.கே. பள்ளி சார்பில் யோகா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 64 மாணவர்கள் 24 முறை சூரிய நமஸ்காரம் யோகா செய்து அசத்தி உலக சாதனை படைத்தனர். சென்னை அசோக் நகர் ஜாஃபர்கான் பேட்டையில் அமைந்துள்ள எம்.ஏ.கே. மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் யோகா குறித்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் எம்.ஏ.கே. மெட்ரிக் பள்ளியை சேர்ந்த 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை சுமார் 65 மாணவர்கள் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் 24 முறை சூரிய நமஸ்காரம் யோகா செய்து அசத்தினர். ஒரே நேரத்தில் மாணவர்கள் யோகா செய்து காட்டியது பார்வையை வெகுவாக கவர்ந்தது. மேலும் இந்த சாதனையை நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை அங்கீகரித்தது. சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் ஸ்ரீராம் மற்றும் Nova book of records editor Rajkumar, இயக்குனர் திலீபன், மாநில நடுவர் நவீன் ராஜ் ஆகியோர் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினர். உலக சாதனை படைத்த மாணவர்களை பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் வெகுவாக பாராட்டினர். இந்த உலக சாதனை நிகழ்ச்சி மற்ற மாணவர்களுக்கும் யோகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுவதாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.